வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் ஐயப்ப விரதம், சுவாமி ஐயப்பனுடைய விரதம். இந்தியாவிலேயே மிக மிக புண்ணியமான ஒரு ஸ்தலமாக கருதப்படுவது ஐயப்பன் இருக்கக்கூடிய அந்த சபரிமலை, அந்த சன்னிதானம். அதை குறித்து சில செய்திகள் காலம் காலமாக பல நூற்றாண்டாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஐயப்ப விரத காலம். இதை நான் புதிதாக எதுவும் சொல்வதற்கில்லை. புதிதாக மாலையிடுபவர்களுக்கு அல்லது ஏற்கனவே மாலையிட்டு கொண்டு வருபவர்களுக்கு புது செய்தி. இதுவரை இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சரி, சுவாமி ஐயப்பனை ஏன் தர்மசாஸ்தான்னு நினைக்கிறோம்? இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க இருக்கட்டும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது தர்மசய சாசனம் கரோதி இதி தர்மசாஸ்தா. சாஸ்தா என்ற வார்த்தைக்கு உன்னத ஆட்சியாளர், கட்டளையிடுபவர், தவறு செய்பவரை கண்டிப்பவர் என்று அர்த்தம். கிட்டத்தட்ட நம்மளை ஆட்சி செய்பவர் தர்மசாஸ்தா. ஆட்சி செய்பவர்னா இங்கே எலெக்ஷன் நடத்தி நாட்டு ஆட்சி செய்பவரும் அதுபோல் இருக்கணும், தர்மசாஸ்தாவாக இருக்கணும். முருகப்பெருமானை பிரம்மசாஸ்தான்னு சொல்லுவாங்களா? யார்? முருகன், கடவுள் முருகனை. ஏன்னா ஒரு பிரம்மனுக்கு கட்டளையிட்டவர். வீரபத்திரரை தக்ஷ சாஸ்தா அப்படின்னு சொல்கிறாங்க வீரபத்திரரை. காரணம், தக்ஷ பிரஜாபதியை அவர் தண்டித்தவர். அதாவது ஒவ்வொருத்தர் என்ன செய்கிறாங்களோ அதை வச்சு அவங்களுடைய பெயர். தர்மசாஸ்தாங்கிறதுக்கு ஆட்சியாளர், கட்டளையிடுபவர், தவறு செய்பவரை தண்டிப்பவர்னு அர்த்தம்னு சொல்லியாச்சு. சரி, ஹரிகரபுத்திரனை, அதாவது ஐயப்பனை தர்மசாஸ்தா என்று அழைக்க காரணம், அவர் தர்மத்தை நிலைநாட்டி ஆட்சி புரிவார். யாரு? ஐயப்பன். தர்மம் என்பது மனித வாழ்க்கையினுடைய ஆணிவேர். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. சட்ட நீ கொடுக்குற நீதி, சமூக நீதி, இதையெல்லாம் தாண்டி தர்மம் என்பது வேறு. இது சட்டத்திற்கோ நம்ம நாட்டில் நிலவக்கூடிய சட்டத்திற்கோ இதுக்கோ சம்பந்தம் இல்லை. தர்மம் என்பது மனித வாழ்க்கையினுடைய ஆணிவேர். ஒருத்தர் நியாயமாக நடந்தாரா, தர்மப்படி நடந்தாரா அப்படின்னு பார்த்தா தர்மப்படி நடக்கிறது தான் அவருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். நியாயமாக நடக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் தர்ம தர்மங்கிறது அதுக்கு மேல்நிலை. தர்மம் சரா அப்படின்னு வேதம் சொல்லுது. என்ன? தர்மமானது ஒரு மனிதன் அறவழியில் நடப்பதற்கான பாதையாக இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. ஒருவன் எப்போது தர்மத்தை நிலைநாட்டுகிறானோ அப்போது எல்லா செயலும் தானாக நடக்கும். கிருஷ்ண பரமாத்மாவும் கீதையில் இதைத்தான் சொல்கிறார். என்ன சொல்றாரு கீதையில? எங்கு தர்மம் அழிகிறதோ நான் அங்கு வந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன். இந்த தர்மத்தால் தான் இன்று அகிலம் தலைத்து நிற்கிறது. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த தர்மம் இருக்கிறனால தான் இந்த உலகம் நிலைத்து நிற்குது. இந்த தர்மம் இல்லைன்னா வெறும் சட்டங்களும் சமூக நீதி இவங்க சொல்கிற சமூகத்தால் வகுக்கப்பட்ட நீதிகளும் மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த உலகம் என்றோ அழிந்திருக்கும். விலங்குகள் போல் மனிதர்கள் வேட்டையாடி ஒருவருக்கு ஒருவர் வேட்டையாடி அழித்திருப்பார்கள். ஆக தர்மத்தை நிலைநாட்டுகிற நிலைநாட்டுவதால் தான் இந்த தர்ம ஆட்சி நடக்கிறது. அதற்கு சுவாமி ஐயப்பன் இருக்கிறார். அதனால தான் தர்மசாஸ்தா.
அப்போது அப்போ அந்த அகில உலகத்தையும் பாதுகாத்து அவனையும் தெய்வீகமாக்குறது யாரை? தர்மம் செய்பவனை. இந்த தர்மம் அவன் தெய்வீகத்தின் பிரதிநிதியாக மாற்றுகிறார். பாருங்க, is a representative of God. தர்மம் பண்ணுறவங்க. இதுதான் தத்வமசி. இந்த தர்மம் நிலைநாட்டு பகவானாக இருப்பதால் தான் ஐயப்பனை தர்மசாஸ்தா அப்படின்னு அழைக்கிறோம். இப்போ ஐயப்பன் என்ற திருநாமம் எதுக்கு? ஐயப்பன் நான் ஏன் அந்த ஐயப்பன் பெயர் வருது? பகவான் சாஸ்தா எடுத்த மானுட அவதாரத்தில் கழுத்தில் அழகான மணிகளோடு ஆபரணங்களுடன் ஜனித்ததால் மணிகண்டன் என்ற திருப்பேரும் அவருக்கு இருக்குது. யாருக்கு? ஐயப்பனுக்கு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி, ஐயப்பன் ஏன் அழைக்கிறோம்? சாஸ்தாவுக்கு ஐயன் என்ற பிரசித்த பெயர் உண்டு. யாருக்கு? ஐயப்பனுக்கு. திருமந்திரம் போன்ற பண்டைய நூல்களில் இதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது ஐயன் அப்படிங்கிற பெயர். ஐயன் என்பதற்கு மிக உயர்ந்தவர், ஐயா சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஐயன் அப்படின்னு பொருள், மிக உயர்ந்தவர் என்று பொருள். இந்த ஐயன் வார்த்தை பின்னால் ஆர் என்ற பதத்தை சேர்த்து ஐயனார் அப்படின்னு தமிழ்நாட்டில் அழைக்கிறாங்க. அப்பன் என்ற பதத்தை சேர்த்து ஐயப்பன் என்று கேரளத்தில் அழைக்கிறாங்க. இதனால தான் அவருக்கு ஐயப்பன் என்ற திருநாமம் உண்டு. சரி, ஐயப்பனுடைய கால்கள் கெட்டப்பட்டது போன்ற ஒரு உருவங்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயப்பனோட கால்கள் கட்டப்பட்டிருக்கும், நிறைய சன்னதிகளை பார்த்துருப்பீங்க. அது ஏன் ஐயப்பனோட கால்கள் கட்டப்பட்டிருக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோ கரெக்டாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.